Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை அவருடைய ஆசீர்வாதத்தோடு பிரமாதமாக தரிசனம் பண்ணிட்டு வரோம். நமக்கு நிறைய ஆசீர்வாதங்களை பாபா வழங்கியிருக்கிறார், புண்ணியங்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். எதனாலன்னு சொல்லுங்கள், அவருடைய அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு பாபா சொல்லியிருக்கார். நம்ம எவ்வளோ கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. இன்றைக்கி நமக்கு பாபா நம் கரம் பிடித்து அழைத்து வந்திருக்கும் அற்புதமான நாள் 175வது எபிசோடு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இன்னும் பல தூரங்களுக்கு நம்மை பாபா அழைத்து செல்வாருங்கிறது நிச்சயம், சத்தியம். நடக்கும், அதெல்லாமே நடக்கும். அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா 6 அற்புதங்கள். இந்த 6 அற்புதங்களும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தின் மூலமாக நிகழ்ந்த பிரமாதமான அற்புதங்கள். ஒரு ஒரு சகோதரிகளும் எங்கிட்ட ஷேர் பண்ணிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஸ்லோகம் நமக்கு கிடைத்தது மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லி எல்லா சகோதரிகளும் எங்கிட்ட சொன்னாங்க. அந்த 6 அற்புதங்களையும் நம்ம பிரமாதமாக தரிசனம் பண்ண போகிறோம். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஒரு ஒருத்தரும் சொல்ல வேண்டிய அற்புதமான ஸ்லோகம். என்னைய கேட்டால் ஒரே ஒரு ஐடியா மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். தினமும் காலையில் தூங்கி எழுந்தவுடன் பெட்டில் உட்காந்துக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அப்புறம் எழுந்து மீதி வேலையை பாருங்கள். காலைல தூங்கி எந்திரிக்கிறீங்க, பெட்டில் உட்காந்துக்குங்க, கைகளை கூப்பிக்கொள்ளுங்கள், கண்களை மூடி ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு கண்களை திறந்து பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு அந்த நாளை துவங்குங்கள். பிரமாதமாக இருக்கும். ஏன்னா நமக்கு கிடைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷம் இந்த ஸ்லோகம் இல்லைங்களா? இந்த ஸ்லோகம் எப்படி கிடைத்தது அப்படின்றது வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு எபிசோடு கொடுத்துருக்கேன். அந்த எபிசோடை பார்க்காதவங்க பாருங்கள், ஒரு வாட்டி பார்த்தா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்ககிட்ட கேட்குறது, இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வரீங்க. அதற்காக உங்களுக்கெல்லாம் ஒரு மீண்டும் ஒரு நன்றி. அதே போல் நம்ம பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் செய்து கொண்டு வரும் கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனை நமக்கு அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நான் சொல்ல போகிற அற்புதத்துலேயும் ஒரு கூட்டு பிரார்த்தனை வருது.
ஒரு சகோதரிகள் குழுமமாக இந்த மந்திரத்தை சொன்னார்கள். ஒரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இதெல்லாம் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரம் இதெல்லாம் இல்லைங்களா? அந்த வகையில் நம்ம பிரார்த்தனை செய்யும்போது ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை எல்லா எபிசோட்லையும் வைக்கிறோம். இன்று நம்ம வைக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரார்த்தனை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த அசிடிட்டி அப்படின்னு ஒரு கொடிய நோய் இருக்குது. அது ஏன் கொடிய நோயின்னு சொல்கிறேன்னா, அது வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட அவஸ்தை. அசிடிட்டி, அதன் பிறகு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், இந்த இரண்டு விஷயங்களாலும் அவதியுறும் அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் அந்த தொல்லையிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் அப்படின்னு பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை நம்ம வைக்க போகிறோம். பாபா அந்த பிரார்த்தனையை ஏற்று அவர்களுக்கு அற்புதம் நிகழ்த்துவார். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். நான் முன்னாடியே சொன்னேன், இந்த 175வது எபிசோடு வந்து ஸ்பெஷல் எபிசோட் ஃபார் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். அது எப்படியெல்லாம் அற்புத மழையை பொழிந்திருக்கிறது, பாபா எப்படி அந்த அற்புத மழையை பொழிந்தார், அதுதான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். முதல் அற்புதம் கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி சுவாதி அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். கணவரின் வேலைக்காக சகோதரி பாபாவிடன் பிரமாதமான ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார்கள். அந்த பிரார்த்தனையை பாபா எப்படி நிறைவேற்றி கொடுத்தார், எந்தெந்த வழியெல்லாம் காட்டினார், அதை தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சகோதரியின் கணவர் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டார். எல்லா இன்டர்வியூலையும் செலக்ட் ஆகிடுவார். அடுத்த ஹெச்ஆர் மீட்டிங் அந்த மாதிரிலாம் போகும்போது கடைசியில் அது இல்லைன்னு ஆகிடும். அது உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எங்கள்கிட்ட வேலை இல்லைன்றவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்க்குற சேலரி ஜாஸ்திம்பாங்க, எங்களால் அவ்வளோ ஜாஸ்தி கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தார். சகோதரி கண்ணீரோடு பாபாவின் பாதங்களை பிடித்து, பாபா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என் கணவருக்கு ஒரு அற்புதமான வேலையை வாங்கி கொடுங்கள், அவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவருக்கு ஒரு பிரமாதமான சேலரியோட, அதுவும் இந்த கோயம்புத்தூர்லேயே கிடச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாபா கிட்ட ஒரு 3 பிரார்த்தனை இல்லைங்களா? தகுதிக்கான வேலை, நல்ல சம்பளம், கோயம்புத்தூர்லேயே வேணும், இத்தனையும் கேட்டாங்க. அப்போ சகோதரி கண்களில் பட்ட ஒரு அற்புதமான எபிசோடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிலையான வேலை நிரந்தர வருமான எபிசோடு. நம்ம சேனலில் பாபா அருளிய ஒரு அற்புதமான மந்திரம், ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இந்த ஸ்லோகத்தை 18 முறை சொல்லிக்கொண்டே எழுதுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய சகோதரிகளுக்கு பாபா அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். அதோட சகோதரிக்கு நம்ம எபிசோடில் சொன்ன ஒரு விஷயம், எந்த இக்கட்டான சூழலாக இருந்தாலும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொல்லுங்கள், நிவாரணம் கிடைக்கும். சகோதரி ரெண்டையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நிலையான வேலை, நிரந்தர வருமானத்திற்குண்டான ஸ்லோகத்தையும் எழுதினார்கள். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தையும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள்.
பாபா கிட்ட வந்து ஒரு பெரிய பிரார்த்தனை வச்சுருக்காங்க இல்லையா, 3 விஷயங்களுக்காக. பாபா எப்படி நிறைவேற்றி கொடுத்தார், அதுதான் அற்புதம். சகோதரியின் கணவர் இன்டர்வியூ போகிறாங்க, செலக்ட் ஆகிட்டார். வந்தவர் செலக்ட் ஆனது கூட சந்தோஷமாக சொல்லலை, அம்மா நான் போயிட்டு வந்தேம்மா, ஓகே ஆயிடுச்சுமா, பார்க்கலாமா அப்படின்னு அவர் ஒரு நிலையில்லாமல் தான் ஒரு பதிலை சொன்னார். ஆனால் சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, நம்ம இந்த ஸ்லோகம் எழுதிக்கிட்டு வரோம், நிச்சயமாக பாபா அற்புதத்தை நிகழ்த்துவார். நிகழ்த்தினார், பிரமாதமாக நிகழ்த்தினார். ஹெச்ஆர்லேருந்து ஃபோன் வருது, சார் you are selected, உங்களுக்கு இந்த போஸ்டிங், இவ்வளோ சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சகோதரியின் கணவருக்கு ஆச்சரியம், ஏன்னா அவர் எதிர்பார்த்த சம்பளமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் கடைசியாக இன்னொரு சொன்னது தான் ஒரு பிரமாதமான விஷயம், உங்களுக்கு போஸ்டிங் கோயம்புத்தூர்லேயே போட்டிருக்கோம். எவ்வளோ பாருங்கள், சகோதரி கேட்ட 3 விஷயங்களையும் பாபா நிறைவேற்றி கொடுத்தார். அந்த மந்திரங்கள் அந்த அற்புதத்தை செய்யும். பாபா அந்த அற்புதத்தை செய்வார். ஏன்னா எல்லாமே பாபா கொடுத்த மந்திரங்கள் இல்லைங்களா. நம்பிக்கையாக செய்து கொண்டு வரும்போது அதற்கு நிச்சயமாக பலன் உண்டு அப்படின்னு பாபா சொல்கிறார். என்னை வணங்குவதற்கு நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம். இது பாபா சொல்லிக்கிட்டே இருக்கார். எல்லா ஆலயங்கள்லையும் நம்ம போன உடனே தரிசனம் பண்ணுற ஒரு வாசகங்கள், இந்த பக்கம் நம்பிக்கை, இந்த பக்கம் பொறுமை. எதற்காக அந்த இடத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது அந்த வாசகங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பாபாவின் தாரக மந்திரம். அதை மட்டும் மனதில் பிரமாதமாக நிலைநிறுத்தி கொண்டோம்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும் பாபாட்ட. அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பாருங்கள், நம்பிக்கையோடு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை லண்டனை சேர்ந்த சகோதரி நிவேதா செஞ்சாங்க. அவர்கள் கேட்ட விஷயம் பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா இந்தியா மாதிரிலாம் இல்லைன்னா அது வாங்குறது அவ்வளோ ஈஸி இல்லை, இங்கே ரிட்டன் டெஸ்ட் இருக்குது, அப்புறம் ப்ராக்டிகல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குன்னா எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணால் தான் டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பாங்க. முதல் முறை நான் அட்டன் பண்ணுறேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், ரிட்டன் டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணுறேன், எனக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சு, டிரைவிங் லைசன்ஸ் இல்லை, அப்ரூவ் ஆகலை. சகோதரிக்கு அப்போ நம்ம சேனலில் ஒரு எபிசோட் பாப்பப் ஆகுது, 5 விளக்கு பூஜை ஒரு சகோதரி செய்தார்கள், பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் அற்புதம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சகோதரி, நம்ம ஏன் 5 விளக்கு பூஜை செய்யக்கூடாது, இந்த டிரைவிங் லைசன்ஸ்க்காக நம்ம 5 விளக்கு பூஜை செய்வோம். அப்போ அதே எபிசோடில் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம், 5 விளக்கு பூஜை செய்யும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சேர்த்து சொல்லுங்கள், பலன்கள் நன்றாக இருக்கின்றது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சகோதரி பாபாவை மனதில் நிறுத்தி பாபாட்ட ஒரு மிகப்பெரிய ரிக்வஸ்ட் வச்சாங்க. பாபா, நான் இன்னிலேருந்து செய்ய ஆரம்பிக்கிறேன், எனக்கு நெக்ஸ்ட் வீக் டெஸ்ட் இருக்குது, நீங்களே ஆஃபீஸராக வரணும். எவ்வளோ பெரிய கோரிக்கை பார்த்தீங்களா? நீங்களே வரணும், எனக்கு அப்ரூவ் பண்ணி லைசன்ஸ் கொடுக்கணும். நீங்கள் பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. சகோதரி 5 நாட்களும் 5 விளக்கு பூஜையை பிரமாதமாக பண்ணி முடித்தாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அந்த டெஸ்ட்டுக்கு காரில் ஏறி உட்கார்ற வரைக்கும் சொல்கிறேன். ஷிரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். அப்படி காரில் ஏறி உட்காந்துட்டு இப்படி திரும்புகிறேன். என் அருகில் வந்து உட்கார்ந்த ஆஃபீஸர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயதான பெரியவர். அப்படி அசப்பில் பார்த்தா நம்ம பாபா மாதிரியே இருக்காருண்ணா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. எனக்கு கன்ஃபார்மே பண்ணிட்டேன், எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடைச்சாச்சு அப்படின்னு நினச்சேன். எல்லா டெஸ்டெல்லாம் முடிஞ்சு எல்லாம் பண்ணுது, பார்த்தா அப்ரூவ் ஆகிடுச்சுண்ணா எனக்கு. பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடைச்சாச்சு. இது எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரி நம்பிக்கையாக ஒரு பிரார்த்தனை வைத்தாங்க. நான் 5 விளக்கு பூஜை பண்ணுவேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லுவேன், பாபா நீங்களே எனக்கு ஆஃபீஸராக வரணும், எனக்கு அப்ரூவ் பண்ணி எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கணும். சகோதரி நம்புனாங்க இல்லையா, அதற்கு கிடைத்த மாபெரும் பரிசு. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற ஒரு விஷயம். பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன். அப்படி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்த ஒரு சகோதரிக்கு பாபா நிகழ்த்திய ஒரு பிரமாதமான அற்புதம். கேரளாவைச் சேர்ந்த சகோதரி ராசாத்தி அவர்கள் இந்த ஃப்ளட்டு டயத்தில் தான் என்கிட்ட பேசினாங்க. அவ்வளோ சந்தோஷம் சகோதரிக்கு என் லைன் கிடச்ச உடனே. ஆனால் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி பேசிட்டேன். நிறைய சகோதரிகள் அதான் சொல்கிறீங்க. நிறைய பேர் இன்னும் கமெண்ட்ஸில் அண்ணா உங்கள் நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்றீங்க. இந்த எபிசோடு ஸ்டார்ட் ஆகும்போதே ஃபஸ்ட்டே நம்பர் கொடுக்குறேன். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் பின்னாடி இந்த அற்புதம் கேட்கிற ஒரு சந்தோஷத்தில் அந்த டைட்டிலெலாம் நம்ம பார்க்க விட்டுடுறோம். அதனால தான் ஃபஸ்ட்டே கொடுத்துட்றேன். அதனால் நீங்கள் எல்லாருமே எபிசோடை ஓப்பன் பண்ணோன்னே என் நம்பர் வந்துடும். எந்த டைம் வேணால் கூப்பிடலாம். உங்களிடம் பேசுவது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு, இல்லைங்களா? என்கிட்ட பேசுகிற சகோதரிகள் எல்லாருக்கும் தெரியும். பாருங்கள், இந்த சகோதரி ராசாத்தி சகோதரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷம் சகோதரிக்கு. ஆனால் ஒரு பிரமாதமான அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். என் மகனுக்கு திருமணம் வைத்திருந்தேன். நான் கேரளாவில் வசிக்கிறோம். திருமணம் தென்காசி பக்கத்தில். திருமணம் பிரமாதமாக நடக்கணும் பாபா, நீங்கள் திருமணத்திற்கு வரணும். அது நீங்கள் கிஃப்டாக வருவீங்களோ இல்லை டைரெக்டாக வந்து சாப்பிடுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் வரணும். பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கை சகோதரி.
நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் என் மகன் திருமணம் வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் அந்த அற்புதத்தை எனக்கு நிகழ்த்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. தென்காசிக்கு வந்தாச்சு. மேரேஜ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் மேரேஜுக்கு முந்தின நாள் மழை பின்னி எடுக்குது, மழை தமிழ்நாட்டில். சகோதரி கண்களில் கண்ணீர் இருப்போம். ஏன்னா இப்படி மழை பெஞ்சதுன்னா, நாளைக்கு இப்படி மழை தொடர்ந்ததுன்னா மகனின் திருமணத்திற்கு யாருமே வர முடியாது. ஏன்னா எதிர்க்க வரவங்க தெரியல, அப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. சகோதரி மீண்டும் பாபாவிடம் கோரிக்கை, நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் மகனின் திருமணம் பிரமாதம் நடக்கணும், நீங்கள் திருமணத்திற்கு வரணும். சகோதரியின் நம்பிக்கையை பாபா பிரமாதப்படுத்தினார். அடுத்த நாள் காலையில் விடியுது, சொட்டு மழை கிடையாது. நேற்று பெய்த மழையோட சுவடை கூட தெரியல. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம், ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. திருமணம் பிரமாதமாக நடந்தது, ஃபஸ்ட் கிளாஸாக சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, மொத்த ஊர் அங்கே இருக்குது, பிரமாதமாக சாப்பிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. பாபா நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சகோதரி கிஃப்ட்டு பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த கிஃப்ட்லேயே பாபா இருக்கார் பிரமாதமாக, இல்லைங்களா? அதுதான் பாபா. நம் கோரிக்கையை ஏற்று அற்புதம் நிகழ்த்தும் அற்புதமான கடவுள் பாபா. சகோதரி பிரமாதமாக இந்த அற்புதத்தை நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நான் கூட யோசிப்பேன், எல்லாரும் அற்புதம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையான்னு கூட நினச்சிருக்கேன் நான். ஆனால் எனக்கு நிகழ்த்தும் போது தான் தெரிந்தது அத்தனையும் உண்மை. பாபா அற்புதம் நிகழ்த்தும் ஒரு பிரமாதமான கடவுள்னா அப்படின்னு சொல்லி சகோதரி பிரமாதமாக சொன்னாங்க, இல்லைங்களா? அதுதான் பாபா. எந்த இக்கட்டான சூழலிலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க மறக்காதீர்கள். நான் தான் ஸ்க்ரீனில் அப்படியே வச்சுருக்கேன், ஏன்னா எல்லா எபிசோடுக்கும் இது வேணும். இது இப்போ சொல்ல போகிற 6 அற்புதங்களுக்கும் இது வேணும். அதனால் அப்படியே நிலைநிறுத்திருக்கேன். குறிப்பெடுத்துக்குங்க. இல்லை எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நம்ம இதில் சாண்டிங் இருக்குது, இந்த மந்திரம் எப்படி வந்ததுங்கிற எபிசோடு இருக்குது. இது எல்லாத்தையுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பாபாவை நம்பிய ஒரு சகோதரிக்கு தொலைந்த ஒரு காஸ்ட்லியான பொருளை பிரமாதமாக கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கார். அதான் அடுத்த அற்புதம். தேவக்கோட்டையைச் சேர்ந்த சகோதரி வைஜெயந்தி மாலா ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி தேவக்கோட்டையைச் சேர்ந்த சகோதரர் ராதாகிருஷ்ணன் பற்றி சொல்லியிருந்தோம். அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடா இவங்க. சகோதரி அப்படி தான் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க என்கிட்ட. ஐயா, அந்த ராதாகிருஷ்ணன் ஐயாவோட அற்புதம் சொன்னீங்க இல்லையா, நான் பக்கத்து வீடுங்கய்யா. எனக்கும் பாபா ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தின் மூலமாக பிரமாதமாக ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். அதை நான் சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொன்னேன், தொலைந்த பொருள் பிரமாதமாக கிடைச்சது. சகோதரி அருமையாக சொன்னாங்க. சகோதரி காலையில் எந்திரிக்கிறாங்க, பெருக்கி தொலைக்கிறதெல்லாம் வழக்கம் இல்லைங்களா? நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் உண்டு அந்த பழக்கம் உண்டு.
எல்லாம் முடிச்சுட்டாங்க, சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் கையை கவனிக்கிறாங்க, மோதிரத்தை காணும். காஸ்ட்லியான மோதிரம், கணவர் வாங்கி கொடுத்த ஒரு அன்பான பரிசு. ஐயோ தொலைஞ்சு போச்சே, என்ன பண்ண போகிறோம்? ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. பாபா கிட்ட தான் ஸ்ட்ரைட்டாக பாபாவின் பாதங்கள். பாபா, அது காஸ்ட்லியான பொருள், அது மட்டும் இல்லை, நான் ஞாபகம் வச்சுருக்கிற பொருள், அது தொலைஞ்சு போச்சுன்னு எனக்கு மிகப்பெரிய வருத்தம் பாபா, நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க. போன வாரம் கோபுரம் டிவியில் சொன்னாங்க, ஐயாவோட பேரனுக்கு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி அவன் பிரமாதமாக ரெக்கவர் ஆகி வந்தான்னு சொல்லிட்டு, நான் இப்போ சொல்கிறேன், என்னுடைய மோதிரத்தை கண்டுபிடித்து கொடுங்கள். நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். எந்த இக்கட்டான சூழலுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படித்தான் பாபா சொல்லியிருக்கார். இது ரோகங்களும் சரியாகும், தோஷங்களும் சரியாகும். பிரமாதமான மந்திரம். சகோதரி நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. வீடு ஃபுல்லாக அலசி எடுத்துட்டாங்க, எங்கேயுமே இல்லை. இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கு. 11 நாள் ஆயிடுச்சு. சகோதரி நம்பிக்கை இழக்கவே இல்லை. நான் அந்த மந்திரத்தை சொல்லுவேன் பாபா, நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுப்பீங்க. எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். இந்த நம்பிக்கை வேண்டும், நிச்சயமாக வேண்டும். அடுத்த நாள் காலை சகோதரி எந்திரிக்கிறாங்க. மீண்டும் வெளியில் வாசல் பெருக்கி கோலம் போடுறதுக்காக, தண்ணி தெளிக்கிறதுக்காக பெருக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோழியெல்லாம் மூடி வைப்பாங்க இல்லையா, ஒரு கூண்டு பார்த்துருப்பீங்களா, ஒரு கூடை மாதிரி இருக்கும், மூடி வச்சுருப்பாங்க இல்லையா. சகோதரி பெருக்கிட்டே வராங்க. அந்த கூடையே தூக்கும்போது பார்க்குறாங்க, ஏதோ மினுமினுன்னு இருக்கு. என்னடா அது மினுமினுன்னு இருக்குன்னு பார்த்தா சகோதரியின் மோதிரம். சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். மோதிரத்தை எடுத்துக்கிட்டாங்க, நேராக பாபாட்ட ஓடினாங்க. பாபாவின் பாதத்தில் வச்சாங்க. பாபா நன்றி பாபா, ரொம்ப நன்றி பாபா, நான் நம்பிக்கையோடு சொன்ன அந்த நம்பிக்கை கிடைத்த எனக்கு மாபெரும் பரிசு பாபா அது. நீங்கள் அற்புதம் நிகழ்த்திட்டீங்க பாபா. நான் இதை கோபுரம் டிவியில் சொல்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். நான் உடனே அண்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். தொலைந்த பொருளை மீட்டு கொடுக்கும் அற்புதமான மந்திரம். நம்பணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்பிக்கையோடு இருந்தோம்னா இந்த அற்புதம் எல்லாம் நிகழும். அதுதான் பாபா. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை எந்த இக்கட்டான நேரத்திலும் யூஸ் பண்ணுங்க. அற்புதமான மந்திரம். நமக்கு விதவிதமாக பாபா அதை யூஸ் பண்ண சொல்லி கொடுத்துருக்கார். 108 முறை சொல்லலாம், 108 முறை எழுதலாம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எழுதிக்கிட்டே இருந்தேன், என் பையனுக்கு சீட்டு கிடச்சதுன்னு ஒரு சகோதரி சொன்னாங்க. இரவெல்லாம் சொன்னேன் இந்த மந்திரத்தை, காலைல போய் டெஸ்ட் எடுத்தேன், எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ஒரு சகோதரி சொன்னாங்க. இதெல்லாம் நடந்தது.
இல்லைங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த அற்புதம். நான் சிலிர்த்துட்டேன். சென்னையை சேர்ந்த சகோதரி கவிதா அவர்கள் வில்லிவாக்கத்தில் இருக்காங்க. விஜயதசமி அன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நிகழ்ந்ததுன்னு ஒரு எபிசோட் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த ஆலயத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்களாம். அந்த ஆலயத்தில் ஒரு துணி இருக்குது ஒரு மாதமாக. அந்த துணி இனாகரேஷனுக்கு தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் போயிருந்தேன். அற்புதத்தை பாபா நிகழ்த்தினார். அந்த ஆலயத்தில் ஒரு குழு வச்சுருக்காங்க. சகோதரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. அழகாக சொல்கிறாங்க, அஷ்டோத்தரெல்லாம் மனப்பாடமாக சொல்கிறாங்க எல்லா சகோதரிகளும். எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது அன்றைக்கி. அந்த சகோதரிகள் எல்லாம் குழுவாக இருக்கும்போது அந்த குழுவின் சகோதரிகளில் ஒருத்தருடைய கணவரின் தம்பிக்கு கண்ணில் அடிபட்டுச்சு, சரியான அடி. உடனே தூக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. டாக்டர் செக் பண்ணார், எல்லாம் பண்ணார். நான் எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறேன், ஆனால் கண் கிடைக்கிறது கஷ்டம், அவர் கண் பார்வை போயிடும் அவருக்கு. அந்த டாக்டர் சொன்ன உடனே அந்த குடும்பமே இடிஞ்சு போயிடுச்சு. சகோதரி கவிதாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் டாக்டர் சொல்கிறாங்கன்னு. கவலையே படாதீங்க, எந்த இக்கட்டான சூழலையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை நான் இப்போ குரூப்பில் போடுறேன். நம்ம எல்லோரும் 108 முறை சேன் பண்ணுவோம். அதை இது ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்வோம். நம்ம குழுவில் இத்தனை பேர் இருக்கோம்ல, நம்ம எல்லாரும் செய்வோம். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். எவ்வளோ நம்பிக்கை இல்லை! இந்த நம்பிக்கை தான் நான் வேண்டும்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன். இதுபோல் ஒரு ஒரு ஆலயத்திலும் கூட குழு அமைத்து நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்யலாம். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட 4 குரூப் வச்சுருக்கோம். 3000க்கு அதிகமான சகோதரிகள் இருக்கீங்க, சகோதரர்கள் இருக்கீங்க. அதில் நம்ம வைக்கிற கூட்டு பிரார்த்தனைக்கு எப்படி பலன் கிடைக்கிது இல்லையா? அதே போல் பாருங்கள், இந்த ஆலயத்தில் சென்னை கொளத்தூரில் மக்காராம் கார்டன் அப்படின்ற ஏரியாவில் ஒரு ஆலயம் இருக்குது. பிரமாதமாக இருக்குது. சின்ன ஆலயம் தான், ஆனால் பிரமாதமாக இருப்பார் பாபா. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்க, இந்த பாபா தான். அப்படி ஒரு அற்புதத்தை பாபா நிகழ்த்தப் போகிறாருங்கிறது எங்களுக்கு யாருக்கு தெரியாதுன்னா, நாங்கள் எல்லோரும் நம்பிக்கையோடும் பாபாவின் மீது பக்தியோடும் அந்த மந்திரத்தை சேன் பண்ண ஆரம்பித்தோம். மொத்த குரூப்பும் 108 முறைன்னு இல்லை, எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள். அந்த ஃபேமிலிக்கும் அனுப்புங்க இந்த ஸ்லோகத்தை. என்ன ஸ்லோகத்தை அனுப்பணும் ஃபேமிலிக்கும். மொத்த குடும்பமும் சொல்லுது ஸ்லோகம். அந்த ஆலயத்தின் குழுவின் மொத்த சகோதரிகளும் இந்த ஸ்லோகத்தை சேன் பண்ணுறாங்க. எதற்காக? அந்த சகோதரருக்கு கண் பார்வை வரணும். எனக்கு கண் பார்வை இல்லைன்னு சொல்லிட்டார் டாக்டர்.
அதன் பிறகு இந்த ஸ்லோகம் சாண்டிங் முடிந்த பிறகு அந்த ஃபேமிலியில் டிசைட் பண்ணி இன்னொரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அந்த டாக்டர் ஃபுல் செக்கப் பண்ணுறார். நல்ல வேளைமா அந்த பார்வை நரம்பு ஒன்றும் ஆகலை, கவலையப்படாதீங்க, கண் பார்வை பிரமாதமாக வந்துடும், எதுவும் கவலைப்படாதீங்க. அவ்வளோ சந்தோஷம் அத்தனை சகோதரிகளுக்கும். உடனே குரூப்பில் போட்டாங்க, அற்புதம் நிகழ்த்திட்டார் பாபா, பிரமாதப்படுத்திட்டார், கண் பார்வை கிடைச்சிரும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம எல்லாம் ஒரு பிரார்த்தனை செய்வோம் அந்த சகோதரருக்காக. அவருக்கு அந்த ஆப்ரேஷன் நடக்கட்டும், பிரமாதமாக பார்வை கிடைக்கட்டும், பாபாவின் ஆசீர்வாதத்தோடு நடக்கும், அதெல்லாம் நடக்கும். ஏன்னா அந்த சகோதரிகள் செய்த கூட்டு பிரார்த்தனைக்கு அப்படி ஒரு பலன் உண்டு. இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்வோம் சகோதரருக்காக, இல்லைங்களா? இந்த மந்திரம் அப்படி ஒரு மாயத்தை செய்யும், மந்திரத்தை செய்யும் பாபாவின் அருளாசிகளோடு. அடுத்த அற்புதம் நமக்கு கோபுரம் டிவிக்கு. அந்த அற்புதம் எப்படி? வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரி அதித்தி அவர்கள், நம்மக்கிட்ட அன்போடும் பாசத்தோடும் பேசக்கூடிய சகோதரிகள் இவங்களும் ஒருத்தர். இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை பற்றி ஒரு அற்புதம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். எனக்கு என் பெரியம்மா அனுப்பி வச்சாங்க. எங்கள் பெரியம்மா தான் உங்களுடைய சேனல் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு ப்ராப்ளம், அதற்காக பெரியம்மா எனக்கு அந்த மந்திரத்தை அனுப்பி வச்சாங்க. நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, நான் இப்போ ஒரு மந்திரம் அனுப்புகிறேன், அந்த மந்திரத்தை நீ சேன் பண்ணி எல்லாம் சரியாக போய்டும்னு சொல்லி இந்த மந்திரத்தை அனுப்புனேன். அடுத்த செகண்ட் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. அவங்க சொன்ன விஷயம், நீ அனுப்புறது இப்போ 3வது நபர், ஏற்கனவே 2 பேர் இந்த மந்திரத்தை எனக்கு அனுப்பிட்டாங்க. அவங்களும் ரெகுலராக கோபுரம் டிவி பார்க்குறவங்களாம், அவங்க எனக்கு மந்திரத்தை அனுப்பிட்டாங்க. ஸோ இப்படி 3 பேர் சொல்லும்போது அந்த மந்திரம் கண்டிப்பாக மகிமையான மந்திரமாக தான் இருக்கும், நான் சேன் பண்ணுறேன். ஸோ பாபா மீது நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நான் சேன் பண்ணுறேன், பாபா எனக்கு அற்புதம் நிகழ்த்திட்டுன்னு இந்த சகோதரி சேன் பண்ணாங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னு. சகோதரி உங்களோட எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மந்திரம் எங்கே ரீச் ஆகுது பாருங்கள். நமக்கு இந்த மந்திரம் கிடைக்கணும்னு இருந்தால் நம்ம 7 கடல் தாண்டி இருந்தாலும் நம்மளை தேடி வரும் மந்திரம். அதற்கு தான் இது உதாரணம் சொன்னேன். நீங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை ரீச் ஆகணும்னு பாபா முடிவு பண்ணிட்டாருன்னா பிரமாதமாக உங்களை ரீச் ஆவார். இந்த மந்திரத்தை எப்படி அனுப்பி வச்சார் பாருங்க. 3 சகோதரிகள் அனுப்பியிருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது எவ்வளோ நம்பிக்கை இல்லையா? இந்த மந்திரம் எவ்வளோ அற்புதங்களை செய்திருந்தாலும் அவங்க நம்பிக்கையோடு அனுப்புவாங்க. அதுதான் பாபா. நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், எந்த இக்கட்டான சூழலிலும் இந்த மந்திரத்தை மறக்காதீர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 லைன் தான், ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். அப்படி முடியாதவங்க ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பேப்பரில் எழுதி கூட பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள், பாபா அங்கே பிரத்யட்சமாக இருப்பார்.
ஷீரடி சாய்நாதன் தரிசனம்னு முடியுது இல்லையா, பிரமாதமாக வந்து நிற்பார் அங்கே பாபா. நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணி வச்சு நமக்கு அற்புதம் நிகழ்த்துவார். அதுதான் பாபா. இந்த 6 அற்புதங்களை பார்த்தோம். எவ்வளோ நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு எல்லாருக்கும். பிரமாதப்படுத்தியிருக்கார் ஒவ்வொருத்தருக்கும். கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரியின் கணவருக்கு வேலை வாங்கி கொடுத்தார். லண்டனை சேர்ந்த சகோதரிக்கு டிரைவிங் லைசன்ஸ் பெற்றுக் கொடுத்தார். கேரளாவை சேர்ந்த சகோதரிக்கு மகனின் திருமணத்தை நடத்தி வைத்து பரிசாகவும் வந்தார். தேவக்கோட்டை சகோதரிக்கு தொலைந்த பொருளை பெற்றுக் கொடுத்தார். சகோதரி கவிதா அந்த குழுவில் நம்பிக்கையை போட்டாங்க. அந்த மந்திரத்தை கண் பார்வையை பெற்றுக் கொடுத்தார். அடுத்து எந்த இக்கட்டான சூழலிலும் அந்த மந்திரம் ரீச் ஆகுன்றதுக்கு உதாரணமாக வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரி அதித்தி எப்படி ஒரு அற்புதத்தை சொன்னாங்க நம்மள்கிட்ட. பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்குது நம்ம எல்லாருக்கும். உண்மை சத்தியம். பாபா நம்ம கூட தான் இருக்கார். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற ஒரு விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவருடைய மந்திரங்கள், சத்சரிதம், ஸ்தவன மஞ்சரி, உதி, இது எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அனைத்தும் நம்மை காக்கும் பொக்கிஷங்கள். அடுத்த அற்புதம் பிரமாதமாக 3 அற்புதம். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா. அந்த அற்புதங்களை தரிசனம் பண்ண போகிறோம் இல்லைங்களா? இப்போல்லாம் எபிசோட் முடிக்கும்போது நம்ம மந்திரம் சொல்லி தான் முடிக்கிறோம். அந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னால் இந்த எபிசோடு ஒலிபரப்பாகும்போது நான் ஷிரடியில் தான் இருப்பேன். நாளைக்கு 15ஆம் தேதி நம்முடைய Gopuram Tv ரசிகர்களின் சார்பாக அற்புதமான ஒரு அன்னதானம் ஷிரடியில் அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ்க்கு கொடுக்க போகிறோம். திருவண்ணாமலையில் அந்த சீனியர் ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் கொடுக்க போகிறோம். இது மாதா மாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாதா மாதம் 15ஆம் தேதி பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம பாபாவின் ஆசீர்வாதத்தோடு. வாங்க இப்போ இந்த அற்புதமான மந்திரத்தை சொல்கிறேன், உங்கள் பிரார்த்தனையை வையுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ராஜா ராமா நமோ நமக, ராமகிருஷ்ண ஹரி நமோ நமக, ஷீரடி சாயி நமோ நமக, துவாரகமாயி நமோ நமக. சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.